வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷத்திலே நிகழவிருக்கக்கூடிய காயத்ரி ஜபம் அன்றைய தினத்தில், அதாவது சிராவணத்தன்னைக்கு உபாகர்மம் அன்னைக்கு பூணலை போட்டுன்ட்டு மறுநாள் அன்னைக்கு காயத்ரி ஜபம், இதெல்லாம் யார் யார் எப்படி எப்படி செய்யணும், சங்கல்பம், இந்த காயத்ரி ஜபத்தினுடைய செய்யத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஆகியவற்றை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து காயத்ரி ஜப தினத்தன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு காயத்ரி ஜபத்தை செய்து சாட்சாத் ஸ்ரீ ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி தான் காயத்ரி தேவியாக, அதாவது இந்த காயத்ரி தேவி கிட்ட பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கு. அதனால் பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதா இருக்குது. அதனால் எல்லாரும் இந்த பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து காயத்ரி ஜபத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 4ஆம் நாள் 20/8/2024 செவ்வாய்க்கிழமை காயத்ரி ஜபம். இந்த காயத்ரி ஜபங்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறையாவது பூணல் போட்டுக்கொள்பவர்கள் அனைவருமே நம்மளுடைய சர்வ பாபங்களும், அந்த வருஷத்தில் செஞ்ச சர்வ பாபங்களும் ஒழிவதற்காக கொஞ்சம் கூட நம்ம அதில் அலட்சியம் காட்டாமல் நாம் இனி வரக்கூடிய வருஷங்களில் இந்த லோகமே ரொம்பவும் பிரமாதமாக க்ஷேமமாக இருப்பதற்காகவும் 1008 முறை ஜபமானது நாம் செய்ய வேண்டும் காயத்ரி ஜபத்தை. சில சமயம் இந்த சிராவணத்துக்கு ஆவணி அவிட்டத்துக்கு மறுநாள் காயத்ரி ஜபம் வரும். சில ஆண்டுகளில் என்னன்னாக்கா முன்னும் பின்னுமாக வரும். அதாவது காயத்ரி ஜபம் வந்து முதல் நாள் வந்துடும். அப்புறமா வந்து சுத்தமாக உபவாசம் இருந்து அந்த பிராயச்சித்தத்தை வந்து நாம் செய்யணும். அதனால் சிராவணத்தன்று மறுநாள் காயத்ரி ஜபமானால் 7 எள்ளு கரெக்டாக 7 எள்ளு எண்ணிக்கணும். அந்த 7 எள்ளை வந்து சாப்பிட்டுட்டு காயத்ரி ஜபத்திற்கான சுத்தமான உபவாசம் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதில் பார்த்தோன்னா இவா எல்லாரும் விவாகமானவெல்லாம் உபாசனம் செய்யணும். விவாகம் ஆகாதவா பிரம்மச்சாரியாக இருக்கிறவா சமிதாதானம் பண்ணிவிட்டு அந்த அக்னியிலேயே 1008 அரச சமித்து இல்லைன்னா பலாச சமித்து அதை கொண்டு ஹோமம் வந்து செஞ்சது தான் ரொம்ப ரொம்ப உசித்தமான முறை. முதல் சிராவணம், அதாவது தலாவணியாவட்டம் செய்யக்கூடிய அந்த பிரம்மச்சாரி வந்து மட்டும் பலாச சமத்தை கொண்டு தான் ஹோமமானது செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப விசேஷம். இப்போ என்ன பண்ணுறேன்னா எல்லாரும் ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேச பத்மநாப தாமோதரா. 2 தர்ப புல்லில் பவித்திரம் இருக்கும். 2 புல் இருக்கிற பவித்திரத்தை கையில் எடுத்துங்கோ. தராஜ விஜயநமோ துவஜாமித்ரம் மித்ரேன்னோ சோனோராதானவிஷர்ஜிந்தः சதஞ்சீவேஸ்வரஸ்ய வீராः தீர்காயுஷ்யமஸ்தோ. பவித்திரம் திருத்வா பவித்திரத்தை வலது கையில் இருக்கிற மோதிர வரலில் போட்டுங்கோ. ரெண்டே ரெண்டு கட்டை புல் எடுத்துங்கோ. தர்பேஸ்வாசினா காலுங்கீழ போட்டுங்கோ. கையை அலம்பிங்கோ. தர்பா 2 கட்டை புல்ல கையில் எடுத்துங்கோ. தர்பாந்தாரே மனஹ இந்த தர்பையை வந்து இந்த வலது கையில் இது போட்டுருக்கலாம் பவித்திரம். அந்த கெட்ட அந்த வரல்ல மோதிர வரல்ல நடுவில் இப்படி இடுக்கி கையில் நல்லா பிடிச்சிங்கோ. பிடிச்சின்ட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வவிக்ன உபசாந்தியே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் அஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம பூர்பவசுவரோம் மமோ பார்த்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ श्रावणमासे शुक्ल कृष्णपक्षे प्रथम्यां शुभतिथौ वासरः भौमवासर युक्तायां श्रविष्ठानक्षत्र युक्तायां शुभयोः शुभकरण एवं गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां प्रथम्यां शुभतिथौ ममोपार्थ समस्त दुरितक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं मिथ्यातीत अपतनीय दोष निर्हरणार्थं सहस्रसङ्ख्या अष्टोत्तर सहस्रसङ्ख्या காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கட்டப்புள்ள மட்டும் வடக்கால போட்டுருங்கோ. போட்டுட்டு கையலம்பிங்கோ. அபௌபஸ்பிரஸ்யா கையலம்பின்ட்டு பிராணாயாமம் ஓம்பூக 10 வாட்டி பண்ணணும். அதுக்கப்புறமா ஆயாத்த வித்யா அனுவாகசிய வாமதேவ ரிஷிக அதெல்லாம் பண்ணுவோம் சந்தியாவந்தனம். அதெல்லாம் பண்ணிவிட்டு 1008 காயத்ரி பண்ணுங்கோ. காயத்ரி பண்ணிவிட்டு அப்புறமா எழுந்து சந்தியாவந்தனத்தில் உபஸ்தான மந்திரம் சொல்கிறோமோ அந்த மந்திரம் உபஸ்தான மந்திரத்தை சொல்லிவிட்டு அபிவாதியம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாரும் அதுக்கப்புறமா பவித்திரத்தை கையட்டி காதில் வச்சுட்டு காயேன வாச்சா மனசேந்திரிவா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே சுபாவாத் கரோமி யச்சத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயத்தி சமர்ப்பயாமி அப்படின்னு விட்டுட்டு அந்த ஆச்சமனம் பண்ணிவிட்டு பவித்திரத்தை பிரித்து போட்டு மறுபடியும் ஒரு ஆச்சமனம் பண்ணுங்கோ. இந்த காயத்ரி அப்படின்றது அவ தான் நம்ம வேதங்களுக்கே தாயாக இருக்கக்கூடியவள். காயத்ரி தேவி தான் யார்? வேதங்களுக்கே தாயாக இருக்கக்கூடியவள். அதனால் என்னென்னா ரிக்யதோ சாம அதர்வணம் இந்த 4 வேதக்காராலும் காயத்ரி ஜபத்தை அன்றைக்கி எல்லாருமே ஜபத்தை அன்றைக்கி தான் பண்ணணும். சம வேதத்துக்கு சிராவணம் அதுக்கப்புறமா விநாயகர் சதுர்த்திக்கு முன்னால் வருது.
காணம் செய்பவனை வந்து காப்பதனால இது வந்து காயத்ரி அப்படின்னுட்டு பேர் வந்தது. எதுக்கு அம்பாளுக்கு காயத்ரி வந்து பேர் வந்தது? காணம் செய்பவனை, காணம் செய்பவன்னா யார்? இந்த லோகத்துக்காக தன்னையே உயிரையே பணியம் வச்சுட்டு எல்லாரும் க்ஷேமமாக இருக்குன்ட்டு நினைக்கிறான் பார்த்தேளா, அவனை வந்து காப்புறதுக்காக தான், உலகத்தையே காப்புறதுக்காகத்தான் காயத்ரி அப்படின்றவ வந்தார். பொதுவாக வந்து எல்லா மந்திரமுமே மனனம் செய்வோரை வந்து மனசால் நினைக்கக்கூடியவரை, யார் வந்து மனசால் நினைச்சாலும் ரட்சிப்பதால் தான் இது வந்து மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் வந்து என்னன்னாக்கா 7 கோடி மகாமந்திரங்கள்லேயே காயத்ரி தான் ரொம்ப ரொம்ப மிக மிக உயர்ந்த மகாமந்திரம். காயத்ரியோடைய சிறந்த வேறு மந்திரம் வந்து ஒன்றுமே கிடையாது. அதனால் பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதாவது ருத்ரன் முதலிய தேவர்களும் பிரதி தினமும் இந்த காயத்ரி தேவியை வந்து ஜபிக்கிறா. அவள் எல்லாரும் ஜபிச்சுட்டு இருக்கா, அவளே ஜபிக்கிறா. பார்த்தேல, இந்த 3 பாதம் உள்ளதாக காயத்ரி வந்து அமைஞ்சிருக்கு. காயத்ரி வேதத்துக்கு வந்து தாய், தாய் மாத்திரமல்ல, அவள் வேதத்தினுடைய சாரமும் அவளே தான். மற்றதை வந்து செஞ்சாலும் நம்ம வந்து செய்யாவிட்டாலும் காயத்ரியை மாத்திரம் ஒழுங்காக செஞ்சு வந்துட்டே இருந்தோன்னா பிரம்மனை வந்து நிலைத்து நிற்கும். நம்ம கிட்டக்க வந்து ஜோதி சுரூபமாக பரமாத்மாவாக இருக்கக்கூடிய அந்த ஜோதியானது நம்ம உடலில் நிலைச்சி நிற்கும். காயத்ரியில் அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் அபார சக்தி உண்டு. அந்த அபார சக்தியை கொண்டு 24,000 அவ்வக்ஷரங்களை முதலாக கொண்டு 24,000 ஸ்லோகமாக வால்மீகி ராமாயணத்தை வைத்திருக்கார். இப்படி பார்த்தா 24 அக்ஷரத்தை வச்சுட்டு தான் வால்மீகி ராமாயணம் 24,000 ஸ்லோகம். அப்போ அந்த காயத்ரி தேவிக்கே அப்போ அவர் எழுதின ராமாயணத்துக்கு தான் ரொம்பவும் வசதி. ஒவ்வொரு அக்ஷரமும் ஒவ்வொரு தனித்தனி மந்திரம், அதுக்கு தனித்தனி ரிஷிகள், சந்தஸ், தேவதை எல்லாமே உண்டு. ஒவ்வொன்றும் தனித்தனியே ஒவ்வொரு வகையான பாவத்தை வந்து போக்குறதான் காயத்ரி ஜபத்தில். ஒவ்வொரு அக்ஷரமும் 24 பாவத்தை நமக்கு வந்து நித்தியமும் போக்கின்னு இருக்கு. செஞ்சாக்க ஒவ்வொரு வகை இன்பத்தையும் தரும்.
அந்த அவ்வக்ஷரங்களை பிழையில்லாமல் கூற வேண்டாம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓம் பூர்பவ சுவஹ தத்ச துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இப்படி வந்து அக்ஷரத்தை பிரமாதமாக சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு வகையான சுரமும் இருக்குது. அந்த 7 எழுத்தையும் ஸ்வரத்தையும் தவறாக நம்ம சொன்னோன்னா ஜபம் பண்ணதுக்கான பலனை கண்டிப்பாக தராதோட நமக்கு தீமையும் ஏகப்பட்டதாக உண்டு பண்ணுவான். அதனால் நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணுன்னாக்கா எல்லா பாப்பத்தையும் போக்கடிப்பதற்காக செய்யப்படக்கூடிய இந்த காயத்ரி ஜபத்தில் அபசப்தம் அபஸ்வரம் சொல்லி பாபத்தை தேடிக்கொள்ளாமல் இருக்கணும். சரி, இந்த காயத்ரி ஜபத்தை எப்படி பண்ணுறது? ஆசனத்தில் முதல்ல கிழக்கு முகமாக அமர்ந்துக்கணும். யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது, வளையக்கூடாது, நிமிர்ந்து உட்காந்து ஜபிக்கணும். மனசால ஜபம் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். நம்ம ஜபம் செய்யும்போது அந்த சப்தமானது வெளில யாருக்குமே கேட்கக்கூடாது. நம்ம உதடு மட்டும்தான் அசையணும். அது மத்தியமமாக இருக்கும். பிறருடைய காதில் படும்படி ஜபிக்கக்கூடியது ரொம்பவும் அதமமாகும். அந்த மாதிரி அந்த காயத்ரி ஜபத்தை ஜபிக்கவே கூடாது. காயத்ரி 3 பாதமே ஆனாலும் பிரணமம் வியாகிருதி அப்படின்ற 2 அம்சங்கள் அதோட சேர்க்கப்பட்டு இருக்கு. பிரணவத்தை கூறி ஒரு மூச்சு விட வேண்டும், வியாகிருதிகளை கூறி மற்றொரு மூச்சு விடணும். காயத்ரியில் இருக்கக்கூடிய அந்த 3 பாதங்களும் 3 தனியான மூச்சு. அதனால் 5 இடங்களில் நம்ம மொத்தம் 5 இடத்துல மூச்சை விட்டு இந்த காயத்ரி ஜபம் செஞ்சோம்னா பஞ்சமகா பாதகங்களுமானாலும் ஐந்தையும் ஒரே மூச்சில் ஜபிச்சோன்னா பஞ்சமகா பாதகம் செஞ்ச பாபமானது நமக்கு உண்டாகும். அதனால தான் காயத்ரி ஜபம் பண்ணும்போது கிடு கிட்டு கிட்டு கிட்டுன்னு சொல்லப்படாது, மூச்சை விட்டு மூச்சை விட்டு சொல்லணும். அப்படி சொன்னால் தான் சரியாக இருக்கும். இந்த காயத்ரியினுடைய அர்த்தத்தை அவாவா யார் மூலியமாக கேட்டுக்கணும்? உங்களுடைய குரு மூலமாக கேட்டு அதை தியானம் செஞ்சு கொண்டே நித்தியமும் ஜபிச்சுட்டே இருக்கணும்.
மேல் வஸ்திரத்தை வந்து போட்டுக்கணும். மேல் வஸ்திரத்தில் ரெண்டு கையையும் வைத்து கொண்டு ஜபிக்கணும். எண்ணும்போது விரல்களை வந்து மடக்கியோ நீட்டியோ எண்ணக்கூடாது. மோதிர விரல் நடுரேகையிலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. மறுபடியும் இந்த இடத்துலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படித்தான் பண்ணணும். இந்த வரலை வச்சுட்டு எப்படி 1 2 3 4 அதெல்லாம் செஞ்சால் பிரயோஜனமே இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த நுனி விரல் 6, நடுவிரல் நுனிய, ஆள்காட்டி விரலில் நுனி விரல் ரேகை 8, அதனுடைய நடு ரேகை வந்து 9, அடிய ரேகை வந்து 10 அப்படின்ற எண்ணிக்கை முடிஞ்ச இடத்துல மறுபடியும் அந்த வழியே திரும்பி எண்ணி மோதிர விரல் வரைக்கும் மறுபடியும் ஆரம்பிக்கணும். அப்போ வந்து 20. அப்போ ஒரு வாட்டி செஞ்சு முடிச்சோன்னா 20 ஆகுது. அப்போ 5 வாட்டி செஞ்சோன்னா எவ்வளோ ஆகுது? 100 ஆகிடும். இது இப்படி தான் கணக்கு பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணுமே தவிர இதில் வந்து நம்ம வந்து வரலோட அடிப்பாகத்தில் மேருமலை இருக்கும். ஒவ்வொரு பிராமண வர்ணத்தில் உள்ளவர்கள், யஜ்ஞோபவீதம் போட்டுக்கொண்டவர்கள் அனைவருக்குமே மேருமலை இருக்கும். முன்னால் வந்து சொன்னபடி ஆரோகணம் அவரோகண முறையில் இல்லாமல் ஆள்காட்டி விரலால் எண்ணி குறுக்காக சுண்டி விரல் கட்ட விரலை கொண்டு எண்ண ஆரம்பித்தால் மேருவை தாண்டிய பாப்பம் வந்து உண்டாகுமா? ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அப்படியே மாற்றி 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 டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு பண்ணால் அந்த மேருமலையை தாண்டிய பாப்பம் வந்து உண்டாகுமா? அதனோட அடையாளமாக சில பேர் என்ன பண்ணுவாங்களாம், தர்ப்பத்தை வந்து கிள்ளி வைத்து கொண்டு இருப்பான். அந்த தர்ப்பத்தை வந்து நகத்தால் கிள்வதும் பாவம். அதில் வந்து புண்ணிய கர்மாவை செய்யும்போது தர்ப்பத்தை வந்து கிள்ளி மற்றொரு பாவத்தையும் தேடிக்கொள்ளக்கூடாது. அதனால தான் எல்லாத்தையும் முன்கூட்டியே ஒன்று பாக்கு வச்சுங்கோ, இல்லைனாக்கா சமித்தை வந்து உடச்சி வச்சுங்கோ. 1008க்கு அந்த சமித்தை வந்து உடச்சி வச்சுட்டேன்னா 100 ஆன ஒன்று ஒன்று விட்டு வச்சுடலாம், பாக்கு இருந்தால் ஒன்று விட்டு வச்சுடலாம். இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணிகிட்டே போகணும். 10 வாட்டி எடுத்து வச்சோம்னாக்கா 1008 முடிஞ்சு போயிடும். இதை வந்து தர்மத்தை வந்து ஜபம் செஞ்சுட்டு இருக்கும்போது கிள்ளி அந்த பாவத்தை வந்து தேடிக்கொள்ளக்கூடாது. நம்ம வேறு ஏதேனும் கணக்கிடவும் வைத்து கொள்ளலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மகா பாப்பங்களை நீக்கி நம்மளை வந்து சுத்தமாக்கி கொள்ள செய்யும் காயத்ரி ஜபத்தில் எல்லாரும் அதிகமாக ஸ்ரத்தையை கொண்டு இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த ஜபம் வந்து ஆரம்பிப்பதற்கு எந்த வகையான உணவையும் சாப்பிடவே கூடாது. ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டாக்கா காப்பியோ கீப்பியோ எதுவும் சாப்பிடக்கூடாது. ஜபம் பண்ணும்போது எதுவும் சாப்பிடக்கூடாது. ஜப மந்திரத்தில் வந்து முக்கியமானது யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது அப்படின்ட்டு கொட்டாய் விடக்கூடாது, காரி துப்பக்கூடாது, தும்மல் கண்டிப்பாக கூடாது. இதை வந்து ஏதேனும் சம்பவித்து விட்டால் நம்ம பிரணவத்தை கூறிட்டு இருக்கோமோனா அது வந்து வலது காலை தொட்டு நம்மளுடைய வலது காது இருக்க பார்த்தீங்களா, அதை தொட்டு ஸ்ரோத்திர ஆச்சமனம் செஞ்சுட்டு மறுபடியும் ஜபத்தை ஆரம்பிக்கணும். எண்ணாமல் வந்து ஜபமானது வந்து பயணம் வந்து தரவே தராது. காயத்ரி ஜபத்துக்கு வந்து ருத்ராட்சம், துளசி மாலை அப்படின்னு இருக்கக்கூடிய மல ஜபமாலைகளை விட நமக்கு வந்து ரேகை தான் சிறந்தது. அப்போத்தான் நம்ம கையிலேயே பிரமாதமாக இருக்கும். சில பேர்லாம் இதை வச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்கா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த காயத்ரி தேவியினுடைய மகிமை என்ன? விஸ்வாமித்திர மகரிஷி காயத்ரி ஜபத்தினால பெறுவதற்கு என்ன பண்ணாராம், அரியதாக இருக்கக்கூடிய பிரம்ம ரிஷி பதவியை வந்து அவர் பெற்றார். காயத்ரி ஜபம் வந்து செய்யக்கூடிய இடத்துல பூத பிரேத பிசாச சேஷ்டங்களும் துர்தேவதைகளால் உண்டாகும் கொள்ளை நோய், மாறி மாறினாக்கா அம்மா வியாதியே நிவர்த்தியாகாத வியாதி, இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கவே இருக்காதான், வரவே வராதான். காயத்ரி ஜபத்தினால லோகத்தில் அந்தந்த காலத்தில் மழையானது பெய்து நாடு செழிக்குமா. 12 ஆண்டு உலகில் வந்து மழை பொழியாமல் பஞ்சம் உண்டான போது என்ன பண்ணாராம் கௌதம மகரிஷி, காயத்ரி ஜபத்தினால மட்டுமே அந்த காயத்ரி ஜபத்தை செஞ்சே மழையை வந்து உண்டு பண்ணினாராம். மகரிஷிகளுக்கெல்லாம் அன்னமிட்டாராம். இந்த காயத்ரி ஜப மகிமையினால் விஸ்வாமித்ர ராஜன்றவன் வந்து எழுதிய அஸ்திர சஸ்திரங்கள் வந்து விஸ்வாமித்திர மகரிஷி மேலே படாமல் தன்னையும் தனது ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சிஷ்யர்களையும் வசிஷ்டர் வந்து காத்தலினாராம். விஸ்வாமித்திர வந்து அந்த ராஜன் அப்படின்ற அந்த அஸ்திரங்களெல்லாம் எய்கிறார் அவர் மேலே. வசிஷ்டர் வந்து இந்த மகா காயத்ரி ஜபத்தை பண்ணத்தினால அவ எல்லாரையும் அவர் காப்பாற்றினாராம். காயத்ரி அவரவர் பரிபாகத்திற்கு ஏற்றபடி பொருளையும் அருளையும் தரக்கூடிய மகா மந்திரமாகும். இதன் பொருள் என்னன்னாக்கா, சூரியன் என்றும் மும்மூர்த்திகள் என்றும் மூன்று வேதங்கள் என்றும் கடைசியாக பரபிரம்மம் என்றும் பொருளாகுது. அதனால்தான் காயத்ரி உபதேசத்தை அவ சைவராக இருக்கட்டும், வைஷ்ணவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சில உபதேசங்கள்லாம் விஷ்ணு உபதேசம் என்று சொல்லாமல் பிரம்மோபதேசம் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதுக்கு அதை ஜபித்ததால் தான் பிராமணனாக இருக்க முடியும். அப்படி அவன் அதை ஜபிக்கலை, பூணலை மட்டும் போட்டுட்டான், காயத்ரி ஜபம் ஜபிக்கலை, அவன் பிராமணனே கிடையாது. அத்தகைய உயர்ந்த மந்திரத்தை விதிப்படி ஸ்ரத்தையோட ஜபம் செய்து இகபர சுகம் பெறுமாறு என்னுடைய இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவரையும் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நமக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த ஒரு வாட்டி காயத்ரி ஜபத்தை நம்ம பண்ணுறோம்னா நம்மளுக்கு மட்டும் கிடையாதான் அதனுடைய பலன், நமது சந்ததிகளுக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்திற்கு, இந்த பாரத தேசமே நாடு முழுவதும் அனைத்திற்கும் நன்மையை தரக்கூடியது காயத்ரி ஜபம். இதை போன்ற ஒரு ஜபம் வேறு எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த காயத்ரியினுடைய தேவியினுடைய மகிமையை அனைவரும் கேட்டு அன்றைய தினம் இதன் பிரபலிலே பதிவிட்ட பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு சாட்சாத் காயத்ரி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.